ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நல்ல நேரம் பிறந்து விட்டது. இனி சந்தோஷம் மட்டும்தான். ஆம் தங்கமே, இன்று செவ்வாயில் இதை கேட்ட 1 மணி நேரத்தில் உன் செவிக்கு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து சேரும். உன் முருகனை நம்புவாய்தானே? நம்பினால் முழுவதுமாக கேள், நிச்சயமாக நடக்கும். நம்பினால் நிச்சயம் நடக்கும். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டும்தான். உன்னை சுற்றி தாங்க முடியாத கஷ்டம் இருக்கின்றதா? அப்படியானால் உன் சந்தோஷம் உன் அருகில்தான் உள்ளது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. முதலில் நீ கஷ்டத்திலிருந்து எப்படி தப்பிப்பது என்று நினைக்காதே. கஷ்டத்தை தைரியமாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். நீ சராசரியாக சுயநலமாக சிந்திக்கும் வரை உன் மனதானது எதுவுமே திருப்திப்படாது என்பதை நல்லா தெரிஞ்சுக்கோ. அதேபோல் வாழ்க்கையில் உனக்கு எதுவுமே சந்தோஷத்தை தராது என்பதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன் சந்தோஷத்திற்கு ஆசை ஒரு நிபந்தனை போடுகிறது. நீ விரும்பியதை பல போராட்டங்களுக்கு பிறகு நீ அடைந்த சந்தோஷத்தை அனுபவிக்காமல் அடுத்த ஆசையை நினைத்து நீ வருந்துகிறாய். சரிதானே? உன் அப்பா சொல்வது சரிதானே? சந்தோஷம் என்பது இயற்கையானது தங்கமே. சந்தோஷமாக இருக்க காரணங்களை கண்டுபிடிக்க தேவையே இல்லை. முதலில் மனதில் ஒட்டு மொத்தமாக சேர்த்து குவித்து வைத்திருக்கும் குப்பைகளை, புரியவில்லையா தங்கமே? உன்னுடைய குழப்பங்களை, தேவையில்லாத குழப்பங்களை முதலில் தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் நீ நிலையான சந்தோஷத்தை உணர முடியும். கவலைப்படாதே, இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நீ வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ஓயாது உனக்கு விரட்டி வந்தால் மன அழுத்தம் ஏற்பட்டுவிடும். நான் சொல்வது உண்மைதானே? சரிதானே? எதிர்மறையாக பேசுபவரிடம் நீ பழகுவதை குறைச்சிக்கோ. உன்னால் செய்ய முடியாத வேலைகளுக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் துணிச்சலாக மாட்டேன் என்று சொல்லி விலகிக்கோ, ஒதுங்கிக்கோ. உனக்கு பிடித்த உறவோடு சந்தோஷமாக பேசு. மனம் விட்டு சிரித்தால் நிச்சயம் உன்னுடைய மனபாரம் குறையும், உன் மனம் அமைதியடையும். உன் மன அழுத்தத்தில் இருக்கும்போது வேலை பார்த்தால் எதுவுமே ஒத்துழைப்பு கொடுக்காது, காரியமும் ஜெயிக்காது. இரவில் தூங்க மாட்டாய். நிம்மதி இல்லாமல் திரும்ப திரும்ப திரும்பி திரும்பி படுத்துக்கொண்டே இருப்பாய். தயவு செய்து நன்றாக தூங்கி எழுந்து ஓய்வெடுக்க நான் சொல்வதை கேட்டுக்கோ. நல்லது மட்டுமே நடக்கும் என்ற நேர்மறை எண்ணத்தோடு இரு. எந்த விஷயம் உனக்கு மன அழுத்தத்தை தருகிறதோ அதிலிருந்து திசை திருப்பி உனக்கு பிடித்த வேறு ஏதாவது யோசிக்க தொடங்கு. பிரச்சனைகள் வந்தால் என்ன தங்கமே, அடுத்து என்ன என்பதை மட்டும் நீ யோசி. வேலையில்லாமல் இருப்பது கூட உனக்கு ஒரு மன குறைதான், மன அழுத்தம்தான். எனவே நீ சுறுசுறுப்பாக உனக்கு பிடித்த மாதிரி ஒரு வேலையைத்தான் செய்ய. யார் உன்னை புறக்கணித்தால் என்ன? யார் உன்னை புறக்கணித்தால் என்கிற தங்கமே? மனிதர்களின் புறக்கணிப்பை நினைத்து நீ கவலை கொள்கிறாய். அவர்களெல்லாம் ஒரு மனிதர்களா என்று நினைச்சிக்கோ, நிச்சயம் நீ கவலை கொள்ள மாட்டாய்.
சில மனிதர்கள் கூழாங்கற்களாக இருப்பார்கள், சில மனிதர்கள் வைரக்கற்களாக இருப்பார்கள். வைரக்கல்லான மனிதர்களிடம் அன்பிற்கு ஏக்கம் கொள்கிறது. ஆனால் வைரத்தின் புறக்கணிப்பு உனக்கு வலியை தருகிறது. தோல்வி ஏற்பட்டாலும் மனதில் பாரம் இருக்காது. உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்பதை தவிர்த்துவிட்டு நீ மற்றவரை புரிஞ்சுக்கோ. உன் தன்னம்பிக்கை மட்டும் மிளிரட்டும். மனதிற்கு தொடர்ந்து வேலை கொடுக்காமல் உன் மூளைக்கும் மனதிற்கும் ஓய்வு கொடு. தங்கமே, இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஒரு அதிசயம் நடக்கும். உனது கர்ம வினைகள் அனைத்தையும் நான் கரைத்து விட்டேன். மகிழ்ச்சியான பாதையில் நீ முதல் படியில் அடியெடுத்து வைத்துள்ளாய் என்று நான் உன்னை சந்தோஷமான வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். இனி நடக்கப் போகும் ஆனந்தமான வாழ்க்கையை நன்கு உற்றுப்பார். அப்போது இந்த முருகன் மீது பல மடங்கு நம்பிக்கை கூடும். ஏன்னா அப்படிப்பட்ட நேரத்தில் இருக்கிறாய். உனக்கு இனி ஒருபோதும் கவலை இருக்காது. ஆனால் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் தங்கமே. நம்பிக்கையோடு இருக்கணும், பொறுமையோடு இருக்கணும், துணிச்சலோடு இருக்கணும், தைரியத்தோடு இருக்கணும். நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் இந்த முருகன் உன் நீண்டகால போராட்டத்திற்கு ஒரு நிறைவை தந்து விடுவேன். உன் குணம் எப்படி என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய மனது தாராளமான மனது. கண்ணீரோடு காத்து கொண்டிருக்கிறாய். நல்ல செய்தி கேட்காதா என்று கண்ணீரோடு காத்து கொண்டிருக்கிறாய். கண்ணீரோடு காத்திருந்த இனி நீ மன நிறைவு பெறப்போகிறாய். உனக்கு பார், இன்னும் ஒரு மணி நேரத்தில் எல்லாம் நல்லதே நடக்கப் போகிறது. செல்வமே, இந்த உலகில் சிலர் எப்போதும் மற்றவர்களை காயப்படுத்துவதையே வேலையாக கொண்டுள்ளார்கள். அதைத்தான் உனக்கு இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள். மன தைரியத்தோடு உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணாக்கக்கூடாது. இதுவரை உன் மனதில் இருந்த வலி, வேதனை, துக்கம், தோல்விகளால் மனம் பரிதவித்ததை எல்லாம் முடிவுற்றுவிடும். உன் உழைப்புக்கு பலன் கிடைக்கப் போகுது. நிம்மதியும் சந்தோஷமும் அதனால் அழகாய் பூத்து குலுங்கப் போகிறது. உன்னை ஏளனமாக பார்த்து நின்றவர்கள் முன்னால் உயர்ந்து நிற்கப் போகிறாய். தடைகளை தகர்த்து எறிந்து வெற்றி பெறப் போகிறாய். கலங்காமல் இரு, புலம்பாமல் இரு, நிம்மதியாக இரு. இனி எல்லாம் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. திருச்செந்தூர் முருகன் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய கஷ்டங்களானது இன்று முதல் நிச்சயமாக ஒரு தீர்வை காணப்போகிறது. நான் ஒன்று சொல்கிறேன், கேட்பாயா? நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் நீ ஆசை வைக்காதே. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிஞ்சுக்கோ, பழகிக்கோ. அதில் சிறிதும் தப்பே இல்லை. தயவு செய்து உறவுகளை வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் உனக்காக விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி அத்தனை உறவுகளும் உன்னை தேடி நாடி ஓடி வரும். விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தயாராக இரு, அதிலும் தவறில்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம், அதிலும் தப்பில்லை.
தங்கமே, கடவுளின் திருவிளையாடல் உனது வாழ்க்கையை நடப்பதற்காகவும் நீ துன்பங்களை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை மறக்காதே. அப்படியானால் முருகம், என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகிறதா என உனக்கு கேட்க தோணுகிறது இந்த முருகனிடம். நிச்சயமாக இல்லை. எப்போது என்னை நீ உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய். இதை உறுதியாக நம்பு. இப்போது நீ பிரச்சனைகள் தடங்களில் மூழ்கி இருக்கலாம். ஆனால் அதிலிருந்து மீண்டு வர வைத்து விடுவேன் உன் முருகன். கவலைப்படாதே. நிச்சயம் உன்னை நான் அதிலிருந்து விடுவித்து விடுவேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே வந்து அதை எடுத்து விடுவேன். என்னன்னு புரியலையா? உனக்கு பிடித்த கெட்ட நேரத்தை விலக்கப் போகிறேன். நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இன்னும் 1 மணி நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. முகம் மலர்ச்சி அடையப் போகிறாய். இன்னும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கர்மத்தையும் கர்வத்தையும் விட்டுவிடு. உன் முருகன் சொல்வதை கேட்டு நடந்துக்கோ. நிச்சயம் உனக்கு கஷ்டம் எந்த வந்த சுவடு தெரியாமல் போய்விடும். எதை நீ இழப்பு என நினைத்தாயோ அது உன்னை தேடி வரும். இது உன் முருகனின் சத்திய வாக்கு தங்கமே, சத்திய வாக்கு. எனது அருளால் இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உனது வேண்டுதல்கள் நிறைவேறி உனது குடும்பம் தொழில் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கை இனி இனிமையாக இருக்கும். உன் மதிப்பை நீயே குறைத்து கொள்ளக்கூடாது. தேவையில்லாமல் தயங்கக்கூடாது. ஒரு முறை எதிலும் முயற்சி செய்து பார். வெற்றியானால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல். அதுவே தோல்வியானால் பாடமாக எடுத்துக்கொண்டு அதனை கற்றுக்கோ. இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்வேன். முயன்றால் எதுவுமே முடியும். இந்த முருகனின் அறிவுரைகளை முழுதும் நம்பி கேட்டால் நிச்சயம் உனக்கு ராஜயோகம் எதிர்பாராத விதமாக கிடைக்கும் இன்னும் 1 மணி நேரத்தில். ஓம் முருகா போற்றி போற்றி.